நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். முன்னதாக நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தற்பொழுது மேற்கு உள் மாவட்டங்களின் சில இடங்களில் மிக பரவலாக வெப்பசலன மழை மேகங்களானது பதிவாகி கொண்டிருப்பதை நம்மால் உறுதிப்படுத்த இயல்கிறது. குறிப்பாக ஈரோடு,நாமக்கல் மாவட்ட பகுதிகளின் சில இடங்களில் பரவலாக மழை மேகங்களானது காணப்பட்டு கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாது கரூர் மாவட்ட பகுதிகளிலும் ஆங்காங்கே மழை மேகங்கள் தென்பட்டு கொண்டிருக்கிறது என்பது சிறப்புக்குரிய ஒரு விஷயம்தான். இது நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேர குரல் பதிவு தான். இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னா அதிகாலை 5 நிமிடங்கள் ஆகிறது. இதனை நாம் 12:05 மணி என்பதைப் போல கூட சொல்லலாம். நேற்றைக்கும் இன்றைக்கும் இடையில் உள்ள வித்தியாசம் என்பது வெறும் 5 நிமிடங்கள் மட்டும்தான். இன்றைக்கு தேதி 15/8/2024. அனைவருக்கும் எனது உளமார்ந்த இனிய விடுதலை திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இப்பொழுது நிகழ்நேரத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள் மட்டுமல்லாது சுழற்சியை பொறுத்த வரையில், அதாவது சுழற்சியினுடைய நகர்வு தொடர்பாக நம்ம சில விஷயங்களை விவாதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கடந்த காணொலியில் இரவு 8 மணி வாக்கில் நிகழ்நேர தகவல்களுடன் நான் மேலோட்டமாக சில தகவல்களை உங்கள் கூட பகிர்ந்து கொண்டிருந்தேன். அதன்படி பார்த்திங்கன்னா சுழற்சியானது தமிழகத்திற்குள்ளாக ஊடுருவ முற்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ ஆகையினால தான் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு மேற்கு உள் மாவட்டங்களில் இந்த அளவிற்கு பரவலான மழை மேகங்களை பார்க்க முடிகிறது. அது மட்டுமல்லாது சில பகுதிகளின் மழை அளவுகளும் நமக்கு ஒன்றன் பின் ஒன்றாக கிடைக்க வந்து கொண்டிருக்கிறது. மதுரை ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் கிட்டத்தட்ட 56 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா உற்று நோக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். தென் உள் மாவட்ட பகுதியான மதுரை மாவட்டத்தில் மதுரை மாநகரின் புறநகர் பகுதிகளின் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. இந்த சுழற்சியினுடைய தாக்கத்தினால உருவான வெப்பசலன மழை மேகங்களின் காரணமாக. இவை போக ஈரோடு ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் கூட கிட்டத்தட்ட 5 மில்லிமீட்டர் அளவு மழைன்னு நினைக்கிறேன், 5.5ன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி தான் ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் இருக்குது. பட் நமக்கு அஃபிஷியல் ரெயின் காஜில், அதாவது அஃபிஷியலாக இருக்கக்கூடிய மழை மாநில பதிவாகக்கூடிய அந்த மழை அளவுகள் என்பது கொஞ்சம் வித்தியாசமானதாக தான் இருக்க போகுது. திருப்பூர் அருகில் தான் நினைக்கிறேன். ஸோ திருப்பூர் ஏடு ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் தான் 5 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. அதே போல் வேடசந்தூரில் 7 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. இதுவும் ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் ரெக்கார்டாகி இருக்கக்கூடிய மழை அளவுகள் தான். அது போக நாம் பார்த்தோம் ஏனால் நம்ம கரூர் மாவட்டம் கடம்பூர் சுற்று வட்டார பகுதிகளில் 11 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. சிறுகாமணி KVK இது வந்து பார்த்திங்கனாக்கா திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பகுதி, அங்கே பார்த்திங்கனாக்கா 20 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவாக இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. ஒன்றன் பின் ஒன்றாக நமக்கு மழை அளவுகள் கிடைக்க வரும். இந்த ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் பதிவாகி இருக்கக்கூடிய மழை அளவுகளை மட்டுமே வைத்து இப்பொழுது பதிவாகி கொண்டிருக்கக்கூடிய அந்த மழையை நம்மளால் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமான ரெயின்ஃபாலெல்லாம் உறுதிப்படுத்த முடியாது.
அஃபிஷியல் ரெயின் டேட்டா வந்த பிறகு, அதாவது காலை 8:30 மணிக்கு பிறகு தமிழ்நாடு பேரிடர் மேலாண்மை ஆணையத்திடமிருந்து மழை அளவுகள் பட்டியலானது விரிவாகவே வெளியாகும். அதன் பிறகு நம்ம வந்து எந்த அளவிற்கு மேசிவான ரெயின்ஃபால் ரெக்கார்டாகி இருக்குது அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கலாம். பட் இப்போதைக்கு நிகழ்நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா மேற்கு மற்றும் மேற்கு உள் மாவட்டங்களில் சில இடங்களில் பரவலான வெப்பசலன மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருப்பதை உறுதிப்படுத்த முடியுது அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயமாக இருக்கிறது. குறிப்பாக ஈரோடு மாவட்ட பகுதிகளில், ஈரோடு மாவட்டம் வடக்கு மலைப்பகுதிகளில், அந்தியூருக்கு வடக்கே இருக்கக்கூடிய அந்த மலைப்பாங்கான இடங்களில் கூட மிக பரவலாகவே நம்மளால் வந்து மழை மேகங்களை பார்க்க முடிகிறது. அந்தியூர் ஊசிமலை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் தற்பொழுது தரமான மழையானது பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷத்திற்கு முன்பாக பதிவாகி இருக்கக்கூடிய ரேடார் படம் தான் இது. இப்போ அதிகாலை 5 நிமிடங்களில் நம்ம வந்து காணொலியை வந்து பதிவு பண்ண தொடங்கி இருந்தோம். அதுலேருந்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷம்னு வச்சுக்கிட்டிங்கனாக்கா ஒரு 11:50 மணி அதன் வாக்கில், இல்லை 11:55 மணி அதன் வாக்கில் பதிவாகி இருக்கக்கூடிய ரேடார் படம் தான் அது. ஊசிமலை சுற்று வட்டார பகுதிகள், அதே போல் வெள்ளித்திருப்பூர் சுற்று வட்டார பகுதிகள், பாட்டியூர் சுற்று வட்டார பகுதிகள், பூனாச்சி சுற்று வட்டார பகுதிகள். ஸோ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பரவலாகவே மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அது மட்டும் அல்லாது பைலூர் சுற்று வட்டார பகுதிகள், அதாவது தெற்கு கர்நாடக மாநில பகுதி, ஈரோடு மாவட்டத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய தெற்கு கர்நாடக மாநில பகுதிகளிலும் ஆங்காங்கே மழை மேகங்களை நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. நீங்கள் யாராவது இந்த பகுதிகளில் அந்தியூர் ஊசிமலை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த மலைப்பாங்கான பகுதிகளில் இருந்தீங்கன்னா, மேட்டூருக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் இருந்தீங்கன்னாக்கா உங்கள் பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏன்னா மேட்டூர் சுற்று வட்டார பகுதிகள், மேட்டூர் மற்றும் கொளத்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் பரவலாகவே மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. சென்னாம்பட்டி மேட்டூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களிலும் கூட பரவலான மழை மேகங்களை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. It depends. அதாவது எப்படி சொல்கிறதுனா, அந்த மழை மேகங்களுடைய இன்டென்சிட்டிங்கிறது சில இடங்களில் ரொம்ப வலுவாகவும் சில இடங்களில் ஒரு மீடியமான வலுவுடனும் இருக்குது. அதனால் எல்லா இடங்களிலும் ஒரே மாதிரியான மழை அளவு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்மளால் சொல்ல முடியாது. அதனால தான் உங்கள் பகுதியின் நிலவரத்தை உங்களையே நான் வந்து பதிவு பண்ண சொல்கிறேன். ஏன்னா நம்ம எல்லா கிராமிய பகுதிகளையும் ஒரு ஒரு பேராக நம்மளால் வந்து மென்ஷன் பண்ணி சொல்கிறதுங்கிறது கஷ்டமாக இருக்கும். இப்போ உங்கள் ஊரில் எந்த அளவுக்கு மழை அப்படிங்கன்னு நீங்கள் சொல்லிட்டீங்கனாக்கா அது இந்த காணொலியை பார்க்கக்கூடிய நிறைய நிறைய நண்பர்களுக்கு உபயோகமிக்க ஒரு விஷயமாக தான் இருக்கும். மழை எங்கள் ஊரில் எப்படி பதிவானுச்சு அப்படிங்கிறது எப்படி ஒரு உபயோகமான தகவலாக இருக்கும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, உங்கள் பகுதியில் இப்போ ஒரு மாஸ் கமர்ஷியல் மீடியா இருக்குது, இப்போ மழைமானியே இருக்குன்னா மழைமானி வந்து எல்லா பகுதிகளிலும் இருக்கிறது கிடையாது. அதனால் மழை அளவுகளை வைத்து மட்டும் ஒரு மழையினுடைய தீவிரத்தன்மையை அறிய முடியாது.
ஆனால் உங்கள் பகுதியில் எந்த அளவிற்கு மழை பதிவாக இருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும். இப்போ நான் உதாரணத்துக்கு ரயிலில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு பகுதி திண்டிவனத்துக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதியில் தண்ணி வந்து நிற்கிது. அது வந்து மழையால் நிற்கக்கூடிய அந்த தண்ணின்னு தெரியுது. அதாவது ஒரு 2 நாட்களுக்கு முன்பு அங்கே கொஞ்ச நாள் தொடர்ந்து மழை பெஞ்சது இல்லையா, அதனால் தேங்கி நின்ன தண்ணி தான் அது. அது இன்னும் வடியலை. தேங்கி நின்ன தண்ணினா அது ஒரு வயல் தான். ஒரு வயல், அது ரயில் போகிற பாதைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு வயல் மாதிரியான ஒரு அமைப்பு. அதாவது முன்பு அங்கே வந்து விவசாயம் செய்யப்பட்டிருந்திருக்கும். அதன் பிறகு ஒரு காலகட்டத்திற்கு பிறகு அதில் விவசாய பணிகள் எல்லாம் நிறுத்தப்பட்டு சும்மா அப்படியே ஒரு நிலமாக இருந்திருக்கும். விற்பனைக்காக இருக்கக்கூடிய ஒரு நிலமாக இருந்திருக்கக்கூடிய அந்த தன்மையில் தான் அந்த நிலம் இருந்தது. ஆனால் அந்த நிலம் முழுவதுமே பார்த்திங்கனாக்கா தண்ணீர் சூழ்ந்திருந்ததை என்னால் பார்க்க முடிந்தது. ஸோ 2-3 நாட்களுக்கு முன்பாக, அதற்கு முன்பு ஒரு 2 நாட்கள் தொடர்ந்து பெய்த மழையினால் உருவான ஒரு மழை, ஒரு நீர்த்தேக்கம் தான் அது அப்படிங்கிற மாதிரி தான் என்னால் வந்து புரிஞ்சிக்க முடிஞ்சுது. ஏன்னா அந்த பகுதி எந்த பகுதிங்கிறதே நம்ம வந்து ஜிபிஎஸ்சில் பார்த்து தான் சொல்லணும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், உங்கள் பகுதியின் நிலவரத்தை நீங்கள் வந்து பதிவு பண்ணுங்கள். அண்ட் நம்பியூர் அருகில் கூட மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. கோபிச்செட்டிப்பாளையம் சுற்று வட்டார பகுதிகள், சத்தியமங்கலம் கோபிச்செட்டிப்பாளையம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் அநேக இடங்கள், நம்பியூர் கோபிச்செட்டிப்பாளையம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், குருமந்தூர் சுற்று வட்டார பகுதிகளில், அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தூக்கநாயக்கம்பாளையம் சுற்று வட்டார பகுதிகள், வளையப்பாளையம் சுற்று வட்டார பகுதிகள், கள்ளிப்பட்டி சுற்று வட்டார பகுதிகள், வெள்ளாளப்பாளையம் சுற்று வட்டார பகுதிகள், புதுக்கரை புதூர் சுற்று வட்டார பகுதிகள், அதானி சுற்று வட்டார பகுதிகள் என பல்வேறு இடங்களிலும் பரவலாகவே மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. கோபிச்செட்டிப்பாளையம் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில், நம்பியூர் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில். இவை போக நாம் பார்த்தோமேயானால் தற்பொழுது முதூர் சுற்று வட்டார பகுதிகள், கொடுமுடி சுற்று வட்டார பகுதிகள், அரச்சலூர் சுற்று வட்டார பகுதிகள், சின்ன தாராபுரம் சுற்று வட்டார பகுதிகள், இன்னும் சொல்லப்போனால் சின்ன தாராபுரம் சுற்று வட்டார பகுதிகள் மற்றும் தென்னிலை சுற்று வட்டார பகுதிகளில் மிக பரவலான மழை மேகங்களானது காணப்பட்டு கொண்டிருக்கிறது. அத்திப்பாளையம் சுற்று வட்டார பகுதிகள், கார்வள்ளி சுற்று வட்டார பகுதிகள், அதே போல் பார்த்திங்கன்னா கரூர் பரமத்தியில் கூட மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. கரூர் பரமத்தின்னு அந்த கே பரமத்தின்னு ஒரு ஊர் இருக்கும்ல, அதுதான் சொல்கிறேன். வேங்கடபுரம் சுற்று வட்டார பகுதிகள், அதே போல் நிமிந்தப்பட்டி, வளையனூர் சுற்று வட்டார பகுதிகள், ஸோ சின்னதாராபுரம் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளிலும் பரவலான மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. சின்னதாராபுரம் மூலனூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் அநேக இடங்களிலும் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. மூலனூர் சுற்று வட்டார பகுதிகளிலும் மழை மேகங்கள் தென்படுகிறது. இவை தவிர்த்து நிறைய இடங்களில், அதாவது அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் நிறைய இடங்களில், இப்போ உதாரணத்துக்கு மாதநாயக்கன்பட்டி, அதற்கு அருகில் கூட மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. சில ஊர்களின் பெயர்களை என்னால் வந்து உச்சரிக்க முடியாது, ஏன்னா நான் அந்த ஊருக்கெலாம் போனதே கிடையாது என் வாழ்நாளில். ஸோ அதனால் ஏதோ அந்த ஊர்களின் பெயர்களை நம்ம வந்து சொல்கிறோம், குத்துமதிப்பை தான் சொல்கிறோம். பட் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சின்னதாராபுரம் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகள்னு சொல்லும்பொழுது அங்கே இருக்கக்கூடிய அந்த கிராமிய பகுதிகள்லாம் உள்ளடங்கியது தான். அதே போல் பார்த்திங்கனாக்கா மான்மங்கலம் சுற்று வட்டார பகுதிகள், இது வந்து கரூர் மாநகருக்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதி. கரூர் மாநகர் மற்றும் அதோடைய புறநகர் பகுதின்னு சொல்லலாம். ஸோ கரூர் மாநகருக்கு மேற்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. ஸோ கரூரில் இருக்கக்கூடிய நண்பர்களும் பலனடைஞ்சிருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். அதே போல் பார்த்திங்கன்னா கலங்கினி சுற்று வட்டார பகுதிகள், வையப்பமலை சுற்று வட்டார பகுதிகள், இது வந்து ராசிபுரத்திற்கு தெற்கே இருக்கக்கூடிய பகுதி, பாச்சல் சுற்று வட்டார பகுதிகள், புதுச்சத்திரம் சுற்று வட்டார பகுதிகள், அதே போல் ஜெடார்பாளையம் சுற்று வட்டார பகுதிகள், ஆத்துமேடு சுற்று வட்டார பகுதிகள், சிங்களாந்தபுரம் சுற்று வட்டார பகுதிகள், எடையப்பட்டி சுற்று வட்டார பகுதிகள் என பல்வேறு இடங்களிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. ஸோ இதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறதுனா சிறப்பான மழையாக தான் இருக்கும். அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு தெரியும். கலங்கினியில் யாராவது இருந்தீங்கன்னா உங்கள் பகுதி நிலவரத்தையும் மறக்காமல் எங்கள் கூட ஷேர் செய்து கொடுங்க. ஏன்னா திருச்சி மாநகரில் நல்லாவே மழை வந்து பதிவானதாக அங்கே இருக்கக்கூடிய நண்பர்கள் தான் கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. இது வந்து வெப்பசலன மழை மேகம். ஸோ உங்கள் பகுதியில் மழை இல்லைனாக்கா அது வந்து லக்கு தான் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். கொஞ்சம் பேட் லக்குன்னு சொல்லலாம். மழை பெஞ்சதுன்னா குட் லக்குன்னு சொல்லலாம். ரொம்ப அதிகமாக மழை பெஞ்சதுனாக்கா, இல்லை நம்ம எதிர்பார்த்து காத்திருந்த அளவுக்கு மழை பெஞ்சதுனாக்கா we are lucky அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ வெப்பசலன மழை அப்படி தான். அண்டு மூலக்குறிச்சி சுற்று வட்டார பகுதிகள், அதே போல் பார்த்திங்கனாக்கா முட்டையாபாளையம் சுற்று வட்டார பகுதிகள், வளையப்பட்டி சுற்று வட்டார பகுதிகள், இவைகளும் பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்ட பகுதி தான். திருச்சி மாவட்டத்தை ஒட்டி இருக்கக்கூடிய நாமக்கல் மாவட்ட பகுதி. ஏன்னா சில நிமிடங்களுக்கு முன்பாக தட்டையங்கார்பேட்டையிலேயும் மழை மேகங்கள் இருந்தது. இப்போ அந்த மழை மேகங்கள் தான் கொஞ்சம் வடக்கு நோக்கி முன்னேறி இந்த பகுதிகளிலெல்லாம் மழை பொழிவை ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறது. மூலக்குறிச்சி மாதிரியான பகுதிகளில், முட்டையாபாளையம் சுற்று வட்டார பகுதிகளில், வளையப்பட்டி சுற்று வட்டார பகுதிகளில் எல்லாம். அதே போல் சேலம் மாவட்டத்தில் ஆத்தூர் சுற்று வட்டார பகுதிகள், கல்லநத்தம் சுற்று வட்டார பகுதிகள், மல்லியக்கரை சுற்று வட்டார பகுதிகள், கங்கவல்லி ஆத்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், ஸோ அங்கெல்லாம் கூட மழை மேகங்களாக நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. ஸோ இந்த பகுதிகளை நம்ம பிற்பகல் நேரத்தில் எதிர்பார்த்து தான் இருந்தோம். மேற்கு மாவட்டங்கள்னு நம்ம வந்து மென்ஷன் பண்ணோம், மேற்கு உள் மாவட்டங்கள்னு நம்ம வந்து மென்ஷன் பண்ணியிருந்தோம். அந்த ஈரோடு மாவட்டத்தெலாம் கூட நம்ம எதிர்பார்த்துருந்தோம். குறிப்பாக ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். சேலம் மாவட்ட பகுதிகளை எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். மாதிரியே பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்ட கிழக்கு பகுதிகளை பெருசாக ஒன்றும் கண்டுக்கல. பட் சேலம் மாவட்ட கிழக்கு பகுதிகளில் இன்றைக்கி கன்வெக்ஷன் இருக்கணுங்கிற மாதிரி நான் வந்து எதிர்பார்த்துருந்தேன். குறிப்பாக அந்த கங்கவல்லி ஆத்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள் மற்றும் கங்கவல்லி பகுதிகளிலே கன்வெக்ஷனையும் இம்ப்ரூவாக இன்னும் பெட்டராக இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் எதிர்பார்த்துருந்தேன். பட் இதுவரையில் அங்கே ரொம்ப பெட்டரான இன்சிடென்ட் நடந்த மாதிரி தெரியல. பட் இப்போ ஸ்டாம் ஆனால் இருக்குது, பக்கத்து பக்கத்தில் இருக்குல்ல. ஸோ என்ன நடக்குதுன்ட்டு பார்ப்போம். கங்கவல்லி சரௌண்டிங்ஸ்லேயும் எந்த அளவுக்கு மழை பதிவாகுது அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். பட் கரூரில் நல்ல மழை பதிவாக இருக்கிறது. கரூர் மாவட்டத்தில் நான் சொல்கிறேன். ஈரோடு மாவட்டத்தில் இந்த முதூர் பகுதிகள், மூலனூர் பகுதிகள், ஸோ இதெல்லாம் வந்து ஒன்று சேர்த்த மாதிரி நம்ம வந்து லிஸ்ட்டில் வந்து பார்க்குறோம். அதெல்லாம் வந்து மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமா இருக்குது. தென்னிலையில் இதெல்லாம் வந்து கரூருக்கும் ஈரோடு மாவட்டத்திற்கும் இருக்கக்கூடிய எல்லை பகுதி மாதிரி. ஸோ அங்கெல்லாம் மழை மேகங்கள் இருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. கொஞ்ச நேரத்துக்கு முன்பாக திருப்பூர் மாவட்டத்தில் ஓரளவிற்கு குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழை சில இடங்களில் பதிவாக இருக்கிறது. ஸோ அது வந்து மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் தான் இருக்குது. சுழற்சியினுடைய நகர்வுகளுக்கு ஏற்ப இந்த மழை மேகங்களும் பார்த்திங்கனாக்கா வடக்கு நோக்கி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ அடுத்து அதாவது கன்வெக்ஷன் ஆக்டிவிட்டியை நான் சொல்கிறேன். இந்த மழை மேகங்கள் எடுத்துக்காதீங்க. இந்த மழை மேகங்களுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் என்பது கொஞ்சம் வடக்கு நோக்கி அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளில் இருக்குனாக்கா தெற்கு கர்நாடக மாநில பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். சேலம் மாவட்டத்தில் இருக்குனாக்கா சேலம், நாமக்கல் மாவட்டத்தில் இருக்குது. ஸோ சேலம் மாவட்ட பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். அதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. இப்போ அதுக்கு பிறகு என்ன நடக்கும்? இப்போ நாளைக்கெல்லாம் அப்படி இருக்குனாக்கா சுழற்சியினுடைய நகர்வுகளுக்கு ஏற்ப உட்பகுதிகளில் எந்த இடங்களில் இந்த காற்றின் திசையில் சிறப்பான அந்த மாறுதல்கள் ஏற்பட்டு இந்த காற்று குவிதல் நடக்குதோ, காற்று முறிவு நடக்குதோ அந்த இடத்துல வந்து கன்வெக்ஷன் ஆக்டிவிட்டிஸ் பெட்டராக இருக்கும். அது வந்து இன்னுமுமே உங்களுக்கு வந்து மேற்கு உள் மாவட்டங்களுக்கு, வடமேற்கு உள் மாவட்டங்களுக்கு மிக மிக சாதகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நம்புகிறேன். இப்போ பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய இந்த தருணத்திலேயே நமக்கு வடகடலோர மாவட்டங்களுக்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் சிறு சிறு மழை மேகங்கள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக திரள்வதையும் நம்மளால் பார்க்க முடியுது. அதுவும் நடக்கும். ஏன்னா கிழக்கு காற்று தான் வீசுது கடலோர பகுதிகளில். சென்னையிலே பார்த்தீங்கன்னாக்கா கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி தான் காற்று வந்து மழை மேகங்களே, அந்த மேகங்களே நகர்ந்து கொண்டிருந்தது. மழை மேகங்கள்னு சொல்ல முடியாது, மேகங்கள். ஸோ கிழக்கில் இருக்கக்கூடிய மேகங்கள் வந்து பார்த்திங்கனாக்கா மேற்கு நோக்கி தான் வந்து நகருது. மேற்கு நோக்கி நகர ஒரு ஃபியூவல் மாதிரி சப்ளை பண்ணிகிட்டு இருக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஸ்டாம் ஃபார்மேஷனுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எடுத்ததை பார்த்தேன். ஏன்னா அதோடைய மூமெண்ட் அப்படி தான் இருந்தது. அது ஒரு படமாகவும் நான் வந்து கேப்சர் பண்ணேன். பட்டு அதை இங்கே எப்படி நான் வந்து போஸ்ட் பண்ணுறது? ஸோ இதை நான் முகநூல் பக்கத்தில் போஸ்ட் பண்ணுறேன். அவ்வளோதான் தொடர்புகளை இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இது நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேர காணொலி. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நம்புகிறேன். அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நம்முடைய சுதந்திர தினம், விடுதலை தினம் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். இந்த நாளில் சினிமா பார்க்குறதோட மட்டும் இல்லாமல் நம்ம நாட்டுக்காக பல பேர் தியாகம் பண்ணியிருக்காங்க. பல பேர் தங்களுடைய உயிர் உடைமைகள் மட்டுமின்றி தங்களுடைய குடும்பத்துடைய பொருளாதாரத்தையே தியாகம் பண்ணியிருக்காங்கங்கிறது தான் உண்மை. நம்ம வந்து அவங்களுடைய உயிரை பற்றி மட்டும்தான் நம்ம வந்து பேசுகிறோம். இவர் வந்து உயிர் தியாகம் பண்ணியிருக்காருன்னு இல்லை, அவருக்கு அப்புறம் அவருடைய குடும்பம், அவருடைய சந்ததிகள் வறுமையில் இருந்திருப்பாங்க, வாடியிருப்பாங்க. அந்த மாதிரியான நிலைமையெல்லாம் வந்து இருந்திருக்கும். அவர்களுக்கு உரிய அங்கீகாரம் இல்லாமலும், அங்கீகாரம் கிடைக்காதுன்னு தெரிந்தும் சில பேர் வந்து சுதந்திரத்திற்காக போராடி இருக்காங்க, அவங்களுடைய உயிரை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி ஒரு இம்பேக்டான விஷயம்தான் இது வந்து ஒரு நாள். இந்த நாளை நம்ம வந்து தியாகம் செஞ்சவங்களுக்காக கொண்டாடணும். இதில் சினிமா மட்டும் இல்லை வேறு ஏதாவது சிறப்பு நிகழ்ச்சிகள் பார்த்து மட்டும் பொழுதுபோக்குறதை விட்டு நம்மளுடைய சந்ததிகளுக்கு நம்மளுடைய சுதந்திரத்தின் பெருமையை நம்ம வந்து விளக்கணும். எவ்வளோ கஷ்டப்பட்டு இதை வாங்கியிருப்போம், என்ன சொல்கிறீங்க? ஸோ அதையெல்லாம் நம்ம வந்து அவங்களுக்கும் சொல்லித்தர வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. அவ்வளோதான். இதுக்கு மேலே அந்த காணொலியின் லென்த் வந்து இன்க்ரீஸ் ஆக்கி கொள்ள நான் விரும்பலை. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.